வணக்கம் மக்களே, இன்று உங்களுடன் இணைந்திருப்பது உங்கள் தோழி அபிக்ஷா நேதாஜி. உண்மையான அழகு எதுன்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? கண்டிப்பா அது கண்ணாடியில இல்லைங்க. அப்புறம் என்ன உண்மையான அழகு அப்படின்னு கேட்குறீங்களா? அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த கதையை ஃபுல்லாக பாருங்களேன். ஒரு நாள் ஒரு மனுஷன் ஒரு குயிலை பார்த்து கேட்டானா, நீ மட்டும் கருப்பா இல்லைன்னா எவ்வளவு அழகா இருப்ப அப்படின்னு. அதே மனுஷன் ஒரு மிகப்பெரிய கடலை பார்த்து கேட்டானா, நீ மட்டும் உப்பா இல்லைன்னா எவ்வளவு அருமையா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டானா. அதே மனுஷன் ஒரு ரோஜா பூவை பார்த்து கேட்டானா, உன்கிட்ட மட்டும் முட்கள் இல்லை அப்படின்னா நீ எவ்வளவு அழகா இருப்ப அப்படின்னு சொல்லி கேட்டானா. இந்த மூணுமே கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு மனுஷன்கிட்ட சொன்னிச்சா, உன்கிட்ட மட்டும் மற்றவங்க கிட்ட இருந்து குறை கண்டுபிடிக்கிற பழக்கம் இல்லைன்னா நீ எவ்வளவு அழகா இருப்ப அப்படின்னு சொல்லி கேட்டுச்சான். அப்போதான் மனுஷனுக்கு ஒன்று புரிஞ்சுச்சான், பிறரிடம் குறை காணாம இருக்கும் பொழுதுதான் நம்மளுடைய அழகு எல்லாருக்குமே தெரியும். உள்ளத்தின் அழகு உலகத்தின் அழகு. கண்டிப்பா உங்களோட உள்ளத்தை அழகா வச்சுக்கோங்க. கண்டிப்பா இந்த உலகமும் உங்க கண்ணுக்கு அழகா தெரியும். இந்த மாதிரி இன்னும் நிறைய கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.